அன்பான உள்ளங்களுக்கு அம்மாவின் அன்பு வணக்கங்கள். அன்பு ஒன்றே அனாதை சேனல்லிருந்து அம்மா உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது நம் உலகையாளும் எம்பெருமானை பற்றி பார்க்க போகிறோம். இங்கே பாருங்கள், அற்புதமான பெருமாள் சிலையை. இந்த பெருமாள் சிலையை தமிழகத்தில் இருந்து லாரி மூலமாக கொண்டு சென்றார்கள். இந்த சிலையோட வெயிட் முந்நூற்றி ஐம்பது டன்னு. பெருமாள் சிலை பல இன்னல்களை சந்தித்து இரநூத்தி நாற்பது டயர் கொண்ட லாரி மூலமாக சென்றடைந்தது. இந்த சிலையின் உயரம் அறுபத்தி நாலு அடி உயரமும் அகலம் இருபத்தி நாலு அடி கொண்ட முழுமையாக ஒரே கல்லில் செதுக்கப்பட்ட சிலை. சிலை செதுக்கப்பட்ட இடம் திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி வட்டம் கோட்டையை அடுத்த கொரக்கோட்டையில் செதுக்கப்பட்ட சிலை. பெங்களூர் ஈசியாபுரம் என்னும் இடத்தில் பிரதிஷ்டை செய்ய திட்டமிட்டு ஆகம விதிப்படி கும்பாபிஷேகம் நடந்தது. இந்த கும்பாபிஷேகத்தில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சமூக இடைவெளியை பின்பற்றி கும்பாபிஷேக அற்புத காட்சியை கண்டு களித்து கோவிந்தா கோவிந்தா என்ற நாமம் சொல்லி விண்ணை தொடும் அளவிற்கு உற்சாகத்துடன் பெருமாளின் நாமத்தை சொல்லி ஆனந்தமும் மகிழ்ச்சியும் கொண்டு அங்கு வந்திருந்த பக்தர்கள் அனைவரும் இறைவனை வேண்டி மகிழ்ந்தனர். நாமும் இருந்த இடத்தில் இருந்தபடி அந்த எம்பெருமானை வேண்டி வணங்குவோம். இந்த உலக மக்கள் அனைவரும் நலமுடன் வாழ அந்த ஆண்டவனை பிரார்த்திப்போம். நீங்கள் பிறருக்காக செய்யும் நன்மைகள் அனைத்தும் நிச்சயம் ஒரு நாள் உங்களை வந்தடையும். ஊரான் பிள்ளையை ஊட்டி வளர்த்தால் தன் பிள்ளை தானே வளரும் என்ற பழமொழிக்கு ஏற்ப தனக்கு தனக்கு என்று எண்ணாமல் நாம் முடிந்தளவு பிறருக்கு உதவுவோம். அன்பை கொடுப்போம், அன்பை பெறுவோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. மறக்காமல் கமெண்ட்டும் பண்ணுங்கள். அப்போ தான் அம்மாவுக்கு நிறை குறைகள் தெரியும். வாழ்க வளமுடன், வாழ்க பல்லாண்டு. நன்றி, வணக்கம்.